ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இனி காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ தான் டீ போட போகிறேன். இப்போ தான் டீ போட போகிறேன்னா இப்போ டைம் என்னன்னு தெரியுங்களா? எட்டு எட்டு நாற்பது, எட்டு முப்பத்தி ஒம்பது, எட்டு நாற்பது மாறிடுச்சு. நான் இப்போ தான் எந்திரிச்சேன், எட்டரைக்கு தான் எந்திரிச்சேன். நைட்டு லைவ்லேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ரொம்ப நாள் தூக்கம் இல்லாமல் குழந்தைக்கு பாப்பாவுக்கு வந்து மாதமாக இருக்கிறேன்ட்டு பிரசவத்துக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அதுலேருந்து இப்போ மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி நைட்டு நல்ல தூக்கம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ம் தூங்குனதே இல்லை. பாப்பா வீட்டுக்கு எப்போ வந்தேன்னா அதுலேருந்து நைட்டில் தூங்கவே இல்லை. பாப்பா வந்து மாதமாக இருக்கும்போது பாத்ரூம் வந்து அவங்க வீட்டில் வெளியில் இருக்குது. இடையில பாத்ரூம் வந்தால் ரெண்டு தடவை மூணு தடவைன்னு கூட்டிகிட்டு வருவா. அவள் கூட எந்திரிச்சு வரணும். தூக்கம் கலைஞ்சு போயிட்டு தான் திரும்ப போய் படுக்கும்போது தூக்கம் வருதா நமக்கும்? தூக்கம் வரதில்லை. அப்புறம் குழந்த பிறந்தது, ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்ப அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுக்கே போயிருந்தோம். அங்கே இருக்கும்போது திரும்ப பாப்பா வந்து நைட்டில் அழுதுட்டு இருக்கா. பகலில் பிறந்தா நைட்டில் அழுவாங்க இல்லையா, நைட்டில் அழுதுட்டு இருந்தா தூக்கமே இல்லை. பகல்லையும் படுக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அது வந்து ஓட்டு வீடு, பயங்கரமான காணில், மத்தியானத்தில் படுக்கவே முடியாது. அப்படியே ஃபுல்லாக அனல் ஃபுல்லாக நம்ம மேலே கொட்டுற மாதிரியே இருக்கும். பாவம் புள்ள, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டா. என் பொண்ணும் கஷ்டப்பட்டது அந்த ஓட்டு காணில் இருந்துட்டு, என் குழந்தையும் கஷ்டப்பட்டது, பேத்தியும் கஷ்டப்பட்டா. அதுக்கப்புறம் அந்த தையல் வந்து வந்து லைட்டாக ஒட்டலை. லாஸ்ட்டில் வந்து லெஃப்ட் சைடு வந்து தையல் ஒட்டாமல் இருந்தது. ரைட் சைடு ரைட் சைடு வந்து கொஞ்சம் ஒட்டாமல் இருந்தது. அது பயந்துக்கிட்டே திரும்ப எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரல. இல்லைன்னா ஒரு பத்து நாள் ஆப்ரேஷன் பண்ண உடனே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு தான் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனது. சரி ஒரு மாதம் கழித்து நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்ட்டு இருந்தது. திரும்ப நம்ம வீட்டுக்கு வர டைமில் வந்துட்டு த தையல் கொஞ்சம் ஒட்டலை. ஒட்டாமல் இருந்தாலும் சரி அது சரியானதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரலாம். இந்த மாதிரி காரில் கீரில் வந்து வேகத்தடையில் வண்டி கிண்டி வேகமாக இருந்து ஏதோ திரும்ப கொஞ்சம் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது நான் அப்படி பயந்துக்கிட்டே வரல. அப்புறம் திரும்ப நாற்பது நாள் இருந்தது. நாற்பது நாள் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். பாருங்கள், எங்கள் அம்மா வீடு கூரை வீடு தான், அழகாக இருக்கும். இங்கேயே வெயில் தாங்கலை, அவ்வளோ வெயில். இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துக்குமா இப்போ ஒன்று மா ஒன்றரை மாதம் இருக்கும். நேற்றையோட எண்பத்தி ஒரு நாள், நேற்று தான் ஊருக்கு போனாங்க. இப்போ இந்த எண்பத்தி ஒரு நாள், அதுக்கு முன்னாடி மாதமாக இருக்கும்போது ஒரு மாதம், இதெல்லாம் மொத்தமாக கணக்கு சேர்த்து பார்த்தா நைட்டில் நல்ல தூக்கமே கிடையாது. அதாவது என்ன தான் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சாலுமோ நைட்டில் ஃப்ரீயாக எந்திரிக்காமல் படுக்கணும் இல்லையா, அதுதான் உண்மையாக நல்ல தூக்கம். அதுமாரி காலையில் விடிகாலமும் எந்திரிக்காமல் தூங்கணும், அதுதான் இன்னும் உண்மையான நல்ல தூக்கம். எல்லாருக்குமே அதிகம் தூக்கன்றதே விடிய காலையில் தான் வரும். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் அன்றைக்கி தான் எட்டரைக்கு தான் எந்திரிச்சேன்.
எட்டரைக்கு தான் எந்திரிச்சேன்னா எல்லாம் கொஞ்சம் இதே இப்போ ஈரோட்டில் நாங்கள் எங்கள் வீட்டிலே இருந்தால் நான்லாம் பத்து மணி பதினோரு மணி கூட ஆகும்ப்பா எந்திரி. உண்மையாக சத்தியமாக நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, பத்து மணி பதினோரு மணி கூட ஆகும். ஏன்னா மெயின் வந்து காலை தூக்கம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேலைக்கு போகும்போது அதெல்லாம் அஞ்சு மணி அஞ்சரைக்கு அப்படிலாம் எந்திரிச்சு கிளம்பி ஓடிடுவேன். வீட்டில் இருக்கும்போது மட்டும் சொல்கிறேன். மற்ற நேரத்தில் வேலையை விட்டுட்டுலாம் தூங்கணும்லாம் ஆசைப்பட மாட்டேன். வே லீவு இருக்கும்போது தூங்கணும்னு ஆசைப்படுவேன். அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக, அது ஒரு சூப்பராக இருக்கும் அந்த நாள். நாளைக்கு லீவு அப்படிங்கும்போது ஜாலியாக தூங்குறது நல்லாயிருக்கும். எங்கள் வீடு இந்த கூரை வீடு அப்படின்றதால எல்லாம் கேப்லாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் வீதியில் வந்து நிறைய சவுண்டு போட்டுருப்பாங்க. முன்னாடி வீட்டில் வந்து ச சும்மா நடக்கிறது அந்த கல் நொடிக்கும், அந்த ஸ்லாப் கல் வந்து நொடிக்கும். அந்த சவுண்டே வந்து எங்கள் வீட்டில் தூக்கி போடுற மாதிரியே சவுண்டு கேட்கும். ஏன்னா அதெல்லாம் மேல் மேடான பகுதியாக இருக்குது. எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்க, கீழான பகுதியாக இருக்குது, கொஞ்சம் பள்ளத்தில் இருக்கணும். அது மாதிரி அவ சவுண்டு கேட்டாலும் டம்மு டம்முன்னு காதுலேயே விழுற மாதிரி இருக்குது. அதால் தான் எந்திரிச்சிட்டேன். இல்லைன்னா இன்னும் ஒரு பத்து மணி வரலையும் கூட தூங்கியிருப்பேன். நல்லா தூக்கம் தான். ஆனால் இதுக்கு இடையில நைட்டு எந்திரிச்சு அந்த பூனை தொல்லைன்னா இங்கே பாருங்கள், இந்த கேப்பில் பூனை வந்துக்கிட்டு ரொம்ப எதுவுமே இல்லை. சாப்பாடு சா பால் பாக்கெட்டோ எது எது எதுவுமே கிடையாது, டீயோ எதுவுமே கிடையாது. நான் டீ மட்டும் குடிச்சிட்டு அந்த கிண்ணத்தை எடுத்து வச்சுருந்தேன். அந்த கிண்ணத்தை உருட்டுறதுக்காக வந்துருக்க மாட்டிருக்குது. எப்போ பன்னெண்டு மணிக்கு டீ சாப்பிட்டேன் நைட்டு, லைவ் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு டீ சாப்பிட்டேன். அந்த கிண்ணம் வச்சுருக்கோம், அதை உருட்டுறதுக்காக வந்திருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குது. அழகாக பூனை வந்துடும், குரங்கு எல்லாமே வரலாம் அதில். அந்த காலத்தில் கட்டின வீடு பாருங்க. இந்த கேப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூனை தான் நடமாட்டிகிட்டு இருக்கும். ஒரு பொருள் சத்தியமாக சொல்கிறாங்க, ஒரு பொருள் கூட வைக்கவே முடியாதுப்பா, அப்படி இருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாமே தூக்கி தூக்கி இங்கே பாருங்க பக்கெட் இருக்குது இல்லைங்களா, இந்த இந்த ரெட் கலர் பக்கெட்டு, இந்த ப்ளூ கலர் பக்கெட்டு, இந்த க்ரீன் கலர் பக்கெட்டு, ஏதாவது பாலோ இல்லை பிஸ்கெட்டோ இல்லை ஒரு மிச்சரோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் எது இருந்தாலும் சரி தான் தூக்கி பக்கெட்டுக்குள்ளே தான் வச்சுட்டு படுக்க. நைட்டில் வந்து எல்லாமே சேஃப்டி பண்ணிட்டு தான் படுக்க முடியும். சும்மா பாத்திரங்கள் மளிகை ஜாமான் டப்பா மட்டும் இருக்கிற மாதிரி. நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் எங்கள் பெரியப்பா பொண்ணு எங்கள் சித்ரா அக்கா முறுக்கு கொடுத்தாங்க. இந்த மேலே வச்சுட்டேன். இது மேலே வச்சுட்டு படுத்துட்டு எனக்கு அப்போல்லாம் வந்து ஏற கட்டிட்டு தானே படுப்போம். ஏற கட்டுறதுன்னா எடுத்து ஒரு இடத்துல பக்குவமாக எடுத்து வச்சுட்டு படுக்கிறது தான் அது அப்படின்றது தான் ஏற கட்டுறது. எல்லாமே எடுத்து வச்சுட்டு தான் படுப்போம். அன்றைக்கி ஞாபகம் இல்லாமல் படுத்துட்டேன். அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ இப்போ காட்டுற பாருங்க. இந்த நேர் முறுக்கு இருக்குது, அழகாக இந்த நேர் உட்காந்துட்டு, இந்த நேர் முறுக்கு இருக்குது, இந்த நேர் உட்காந்துக்கிட்டு தெரியுதுங்களா, இங்கே முறுக்கு முறுக்கு பாக்கெட் இருக்குது, இங்கே உட்காந்துச்சு. உட்காந்துக்கிட்டு அது மாட்டில் பா இந்த பேப்பர்லாம் கொறித்து போட்டு பறக்கு பறக்கு பறக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்குது. என்னடா இந்த நேரத்தில் பறக்கு பறக்குன்னு ச சவுண்டு கேட்குது, யாரா முறுக்கு சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு நான் எந்திரிச்சு பார்த்தா அது உட்காந்துக்குது, ஸ்லாப்புக்குள்ளே உட்காந்துக்குதாச்சு. எங்கே பாருங்க, நாங்கள் படுத்துக்கிறது இங்கே தான் படுத்துக்குவோம், இங்கே படுத்துக்குவோம். இங்கே இந்த ஸ்லாப்பில் உள்ளே இருக்கிறது தெரியாது.
என்னடாதுன்னு ரொம்ப நேரம் கவனித்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. நானும் இந்த பண் இந்த இந்த பலவியை பார்க்குறேன், இந்த பலவியை பார்க்குறேன், எதுவுமே இல்லையே, அப்புறம் என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்த்தா அது மாட்டுக்கு ஸ்லாப்பில் உட்காந்து பறக்கு பறக்குன்னு தின்னுட்டு இருக்குது. ஆட சாமி, இங்கே தான் இருக்கிறியான்ட்டு அப்புறம் வால் தெரிஞ்சுது. இந்த இந்த நேர் வந்து வாலு கீழே தொங்கிட்டு இருந்தது. என்னடா அது, அங்கே என்னடா இருக்குது, மல்லிகை ஜாமான் டப்பாவில் போய் தின்னுட்டு இருக்கிறேன்னு எழுந்திரிச்சு ஓடி வந்து பார்த்தா முறுக்கு பாக்கெட்டு. ஒரு ஏழு எட்டு முறுக்காட்டம் எங்கள் சி எங்கள் அக்கா கொடுத்துட்டு இருந்தாங்க. சித்திரக்கான்னு சொல்லி உள்ளூர்லேயே தான் கொடுத்துருக்கேன், எங்கள் பெரியப்பா பொண்ணு. ஒரு ஏழு எட்டு முறுக்காட்டம் கொடுத்துருந்தாங்க. நானும் பாப்பாவும் நைட்டு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டோம். மீதி அப்படியே வச்சுருந்தோம். அந்த முறுக்கு ஃபுல்லாக காலியாச்சு. இவ்வளோ தான் கவரில் இருந்தது, அது துரத்தங்காட்டியும். சரி சாப்பிட்டா போதும் சாப்பிட்டா போதும் எல்லாம் அத்தனை இத்தனையும் உருட்டி தள்ளி தட்டுக்கிட்டெல்லாம் பாருங்க. நைட்டு ரெண்டும் ரெண்டு டைம் இந்த கிண்ணத்தையும் தட்டெல்லாம் தள்ளி விட்டு இந்த சொம்பு கீழே விழுந்தது. அங்கேருந்து குதிக்குது இல்லைங்களா, அங்கேருந்து குதித்து வர கேப்பில் இந்த கிண்ணம் கீழே விழுந்தது நைட்டு. எங்கேருந்து தூக்கம் வர்றது? அதனால் விடியகாலம் தான் நல்ல தூக்கம் அப்படின்ட்டு காலையில் நல்லா தூங்கிட்டேன்ப்பா. இதுதான் என்னைய நிலைமையோட இது. கண்ணு காலை இனிமேல் நான் வந்து காலையில் எப்போ எந்திரிக்கிறேன், எவ்வளோ நேரத்துக்கு எந்திரிக்கிறேன், எவ்வளோ நேரத்துக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கல. ஏன்னா நான் தனியாக தானே இருக்கிறேன். பாப்பா ஊருக்கு போயிட்டாங்க. அங்கே எங்கள் ஊருக்கு போனாக்கா வே வேலைக்கு போயிடுவோம் இல்லையா, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பேச முடியாது, அதிகம் வீடியோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. எங்கள் ஊருக்கு போயிட்டேன்னா வேலைக்கு போயிடுவேன். லைவ் மட்டும் போடலாம், ஷார்ட்ஸ் மட்டும் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போடலாம், அவ்வளோதான். லாங் வீடியோவில் ஏதோ ஒன்று பேசி போடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்க்கலாம். யூடியூப் வந்து நல்லா ரீச் ஆகட்டும், எல்லாம் சீரியல் கதை மாதிரி அப்படி நாமளே டேரெக்டாக எடுக்கிற மாதிரி அப்படி பார்க்கலாம். டேரெக்டானு சும்மா அவங்கவுங்களும் ஒரு கிராமத்து கதையில் ஒவ்வொரு வீட்லேயும் மாமியார் எப்படி நடந்துக்கிறாங்க, மாமியார்கிட்ட மருமகள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்துக்கலாம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆள் செட் பண்ணணும். ஆள் செட் பண்ணால் பாய் இப்போ விற்கிது, எங்கள் பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன், வரல. யாரையாவது கூப்பிட்டா கூட இதில் வந்து நமக்கு இப்போ சம்ப எனக்கு இன்னும் சம்பளமே வரல. ஆனால் சம்பளத்தை எதிர்பார்க்க, பணத்தை எதிர் நாம் போய் கூட நடித்து அவள் சம்பாதிக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறாமத்தனமும் இருக்குது ஜனங்களுக்கு. சரி வந்து நடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு நூ நூறு இரநூறு இரநூறு முந்நூறு கொடுக்கலாம். அது ஒரு வேலை மாதிரி போயிடும் அவங்களுக்கு. நமக்கு அமௌண்ட் இல்லைல்ல, நமக்கே இன்னும் சம்பளம் வரல. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துட்டு ஒரு சீரியல் கதை சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணி போடுவேன். எனக்கு என் மனசில் வந்து நிறையா இருக்குது கதைகள் வந்து கதைகள் அடுத்தவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டுற மாதிரி அது மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே வெளிப்படையாக கொண்டு வரேன், சரிங்களா? ஓகேப்பா, நான் இப்போ டீ போட போகிறேன். போயிட்டு கடைக்கு போயிட்டு ரெண்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அரை லிட்ரு பார்த்தா அந்த கடையில் வந்து அரை லிட்ரு கிடைக்காது. மெயின் ரோட்டுக்கு போனால் மட்டும்தான் அரை லிட்ரு கிடைக்கும். அதனால் நான் ரெண்டு பத்து ரூபா பாக்கெட் மட்டும் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நான் டீ சூப் போட்டு சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் பாத்திரம்லாம் பாருங்கள் அப்படியே அப்படியே கிடக்குது. இப்போ தான் எல்லாம் வெளியே எடுத்து போட்டு போனேன்.
ம் அங்கே இருக்கு பாருங்க, பாத்திரம்லாம் அப்படி அப்படியே இருக்குது. பாத்திரம் கழுவணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நின்று போச்சு. எப்பயுமே தண்ணி பத்து மணி வரலையும் வரும். விடிகாலம் அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரலையும் வரும். தண்ணி நின்று போச்சு. இல்லை இன்றைக்கி வரவே இல்லையேன்னு தெரியல. என்ன நான் லேட்டாக இருந்துச்சுவேன். தண்ணி இருக்குது, இன்றைக்கி இருக்குது, நாளைக்கே இருக்குது. அந்தளவுக்கு நான் எப்பயுமே தண்ணி வந்து ஸ்டாக்கில் வச்சுக்கிட்டே இருப்பேன். தண்ணி மட்டும் சப்போஸ் மறுநாள் தண்ணி வரல, கிராமத்தில் எப்போ வேணாலும் தண்ணி வராமல் போகும். கேட்டால் டிரான்ஸ்ஃபாரம் பீஸ் போயிடுச்சு, கரண்ட் இல்லை, அங்கே பழுப்பு உடஞ்சிக்கிச்சு, இங்கே பழுப்பு உடஞ்சிக்கிச்சுன்னு இதே பிரச்சனை தான்ப்பா வரும். ஆனால் தண்ணி மட்டும் நான் எப்பயுமே ஸ்டாக்கில் வச்சுருப்பேன். பாருங்க, தண்ணி வந்து தண்ணி அண்டாது. பெரிய போசி இது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லப்பர் குடத்தெல்லாம் அஞ்சு குடம் பிடிக்கும், அவ்வளோ இருக்குது. இதில் தண்ணி இன்னும் முக்கால் போசி இருக்குது. இந்த தான் பிடிச்சது, முக்கால் போசி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பழத்தண்ணி குடிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா? நான் டீ போட்டு சாப்பிட போகிறேன். வாங்க டீ போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் கடைசியாக ஒன்று என்னென்னா, நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையான்னு தெரில. எல்லாமே பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. நாலாயிரம் வந்துருச்சு, நாலாயிரத்தி அஞ்சு வந்துருச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நாலு, இப்போ அஞ்சு வந்துருச்சு, நாலாயிரத்தி அஞ்சு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. என்னோடய மெயினாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஐடிக்குள்ளே போங்க, ஃபுல் வீடியோ வரும். வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதனால தான் நான் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறதில்ல. நிறைய பேர் கேட்பாங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி. நான் அது மாதிரி வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து கேட்கணுமேங்கிறதுக்காக கேட்டால் அது எனக்கு பிடிக்கல. என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது தான் உண்மையான சப்போர்ட்டு, சரிங்களா? நாமளாக கேட்டு சப்போர்ட் பண்ணுறது அது சப்பை. நீங்களாக போய்ட்டு என்னோடய ஐடிக்குள்ளே போய்ட்டு வீடியோலாம் பார்த்துட்டு பரவாயில்ல வீடியோ நல்லாயிருக்கு, இது வந்து தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான சப்போர்ட்டு. என்னோடய மனசுக்கு திருப்தியே கிடைக்கிறது அதுதான். ஓகேப்பா, ரொம்ப பேசி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். பாய், மீண்டும் சந்திப்போம்.